வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல். நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புதிய கடவுச்சீட்டில் பாரிய குறைபாடுகள் சுட்டிக்காட்டிய முஜிபுர் ரஹ்மான். உத்தரவை மீறிச் சென்ற லொரி மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு. அறுவடைக்கு தயாரான நெற்செய்கை மழையால் பாதிப்பு. பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் எடுத்த தீர்மானம். ஆற்றில் மிதந்து வந்த மனித காலால் பதற்றம், போலீசார் தீவிர விசாரணை. சீரற்ற காலநிலையினால் தொடருந்து சேவைகள் பாதிப்பு.
நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு மேலும் முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை ஒப்புதல் அளித்துள்ளது.
இலங்கையுடனான நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை நேற்று ஆராய்ந்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் கடனுதவி ஒன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கிறது. இந்த நிலையில் சமூக செலவினங்களுக்கான இலக்கை தவிர ஏனைய அனைத்து இலக்குகளிலும் அளவு மட்டத்தை இலங்கை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கென்ஜி ஒகமுரா தெரிவித்துள்ளார். பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடியதாக இருப்பதால் பேரண்ட பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் நீண்டகால வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் சீர்திருத்த உந்துதலை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த மூன்று சதவீத தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியுள்ளது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்கு தெரிவித்தார். எனினும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் எனவும் நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்காக நீண்ட வரிசையில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் மக்கள் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இம்மாதம் தமது எரிபொருள் விலையும் திருத்தப்பட மாட்டாது என லங்கா ஐஓசி நிறுவனமும் சினோபெக் நிறுவனமும் அறிவித்துள்ளது.
இறுதியாக கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த மாதம் எரிபொருள் விலை திருத்தப்பட மாட்டாது என ஏற்கனவே இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் குறிப்பிடத்தக்கது. இதன்படி தற்போதைய விலையிலேயே மார்ச் மாதமும் எரிபொருள் விற்பனை செய்யப்படும் என இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
அரசாங்கம் தற்போது விநியோகிக்கும் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டில் பாரிய குறைபாடுகள் இருப்பதுடன் பழைய கடவுச்சீட்டுக்கு செலவழித்ததை விட மேலதிகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
புதிய கடவுச்சீட்டில் சில இடங்களின் பெயர்களில் கூட எழுத்துப்பிழைகள் உள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் போது எழுந்த கடவுச்சீட்டு பிரச்சினை இன்னும் அப்படியே உள்ளதாகவும் மக்கள் அவற்றை பெறுவதற்கு அவதிப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வந்தவுடன் பிரச்சினை தீர்க்கப்படும் என கூறியிருந்தும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்களாகியும் எந்த தீர்வும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். கடவுச்சீட்டு பெற இருபதாயிரம் கொடுக்கிறோம். பழைய கடவுச்சீட்டில் அறுபத்தி நான்கு பக்கங்கள் உள்ளன. புதிய கடவுச்சீட்டில் நாற்பத்தி எட்டு பக்கங்கள் உள்ளன. ஆனால் செலவு அதேதான். அதன்படி புதிய கடவுச்சீட்டில் பதினாறு பக்கங்கள் குறைவாக உள்ள நிலையில் ஒரு நபருக்கு ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு இழப்பு ஏற்படுகிறது. முந்தைய அரசாங்கத்தால் செய்யப்பட்ட இந்த விடயங்களை இன்னும் தடுக்க முடியவில்லை. புதிய கடவுச்சீட்டில் உள்ள பாதுகாப்பு எண்ண சரியான இடத்தில் இல்லை. யாராவது இது குறித்து நீதிமன்றத்திற்கு சென்றால் புதிய கடவுச்சீட்டை ரத்து செய்ய வேண்டியிருக்கும் என்றார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான வத்தளை பகுதியிலிருந்து திருடப்பட்ட லொரி ஒன்று கடுவல நீதிமன்றத்திற்கு அருகில் பயணித்த போது போலீசாரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
போலீசாரின் உத்தரவை மீறிச் சென்ற லொரி மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லொரி திருடப்பட்டமை தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் உரிமையாளரினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. நுரைச்சோலையிலிருந்து கொழும்பு நோக்கி மரக்கறி கொண்டு செல்லும் வேளையில் குறித்த லொரி கொள்ளையிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளம்பிட்டியம் மற்றும் கடுவல பகுதிகளில் பயணித்த லொரியை சோதனையிட போலீசார் மறித்த போதும் அதன் சாரதி தப்பிச் செல்ல முயன்றமையினால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. லொரியின் சக்கரங்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு லொரி நிறுத்தப்பட்ட நிலையில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சாரதியிடமிருந்து கைக்குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஹந்தலாய் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்டு பரட்டைக்காடு, எரிக்கிளம் காடு, வட்டக்கச்சி, பேராறு முதலாம் கட்டம் போன்ற பல்வேறு பகுதிகளில் வயல் நிலங்கள் மழையினால் அறுவடை செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
விவசாயிகளின் வேளாண்மை செய்கைகள் ஆரம்பத்தில் கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டது. தற்போது அறுவடைக்கு தயாராக இருந்த வேளையில் மீண்டும் ஏற்பட்ட தொடர் மழையினால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அறுவடைக்கு இயந்திரங்களை வயலுக்கு கொண்டு செல்ல முடியாதுள்ளதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். வேளாண்மை செய்கைகள் நிலத்தில் கீழே விழுந்து நெற்பயிர்கள் அழுகிய நிலையில் காணப்படுவதனால் அறுவடை செய்ய முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் நாங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போனால் தாம் சிறுபோகம் செய்ய முடியாத நிலையும் காணப்படுவதாகவும் விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர். இது தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு நஷ்டஈட்டு தொகையை வெகு விரைவில் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற பணி பகிஷ்கரிப்பை பொதுமக்கள் நலன் கருதி மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தளர்த்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவசர சிகிச்சை தவிர்த்து ஏனைய சிகிச்சைகளை இடைநிறுத்தி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வியாழக்கிழமை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் அரசு வைத்திய அதிகாரிகளின் தாய் சங்கத்துடன் யாழ் போதனா வைத்தியசாலை கிளை சங்கம் தற்போதைய நிலைமை பற்றி கலந்துரையாடியதன் பின்னர் நேற்று காலை பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகள் என தெரிவித்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளருக்கு நேற்று கடிதம் அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய கண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக வரும் நோயாளர்கள் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதுடன் பெரும் சிரமத்திற்கு மத்தியில் சிகிச்சைகளை பெறுவதாக நோயாளர்கள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
நாட்டிலுள்ள ஒரே ஒரு தேசிய கண் வைத்தியசாலை கொழும்பு மருதானை டீன்ஸ் வீதியில் அமைந்துள்ளது. நாளாந்தம் பெருமளவிலான நோயாளர்கள் வெளியூர்களில் இருந்து கண் நோய்க்கான சிகிச்சை பெறுவதற்காக வருகின்றனர். அவ்வாறு வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் மாதாந்த சிகிச்சை பிரிவுக்கு வருகை தரும் ஏராளமான நோயாளர்களுக்கான இடவசதி போதுமானதாக இல்லை. நோயாளர்கள் இதனால் கடும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். வைத்தியசாலை நிர்வாகத்தினரின் முதற்கொண்டு பொறுப்பு கூற வேண்டிய அனைத்து அதிகாரிகளும் இது தொடர்பில் அவதானம் செலுத்தவில்லை எனவும் நாளாந்தம் இவ்வாறானதொரு சிரமமான நிலையில் பொதுமக்கள் மேற்படி வைத்தியசாலையில் சிகிச்சைகளை பெற்று வருவதாகவும் தெரிய வருகிறது. அவ்வாறு பல சிரமங்களுக்கு மத்தியில் சிகிச்சை பெற வரும் நோயாளர்கள் வைத்தியசாலையினுள் முறையாக நடத்தப்படுவதில்லை என நோயாளர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வைத்தியசாலை நிர்வாகத்தினர் உட்பட சுகாதார சேவையுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து நோயாளர்களை காப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் முப்பத்தி ஓராவது நினைவு நாள் பிரித்தானியாவில் அனுஷ்டிக்கப்பட்டது.
இந்த நிகழ்வானது ஹரோ ஆர்ட் சென்டரில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது ஈகை சுடர் ஏற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அக்குரசு மாரம்பு கல்பலவில் பாலம் அருகிலுள்ள பக்மிகுகு பகுதியில் உள்ள படகு முனையம் அருகே மனிதனின் காலொன்று நில்வலா ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த போது நேற்று பகல் கண்டுபிடிக்கப்பட்டதாக அக்குரச போலீசார் தெரிவித்தனர்.
இதற்கிடையில் வெலிகேன பிரதேசத்தில் எழுபத்தி ஆறு வயதுடைய ஒருவர் கடந்த மூன்று நாட்களாக காணாமல் போயுள்ளதாக நேற்று பகல் போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ள நிலையில் அது தொடர்பாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அகுரச திடீர் மரண விசாரணை அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் அகுரச போலீசார் மனித இடது காலை மீட்டு மாத்தறை பொது வைத்தியசாலைக்கு பரிசோதனைக்காக அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இது ஒரு கொலையாக இருக்குமா அல்லது முதலை ஒன்றின் பிடியில் சிக்கி மீதமான கால் பகுதி ஆற்றில் மிதந்து வந்ததா என்பதை அறிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எவ்வாறாயினும் மூன்று நாட்களுக்கு முன்னர் காணாமல் போன தனது சகோதரனின் கால் என மரணமடைந்தவரின் சகோதரர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் பாதிப்படைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாகவே இவ்வாறு தொடருந்து சேவைகள் பாதிப்படைந்துள்ளன. இதன்படி பதுளைக்கும் ஹாலியளவுக்கும் இடையில் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சில பகுதிகளில் நிலவும் தொடர் மழை வீழ்ச்சி காரணமாக பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கையானது நேற்று பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி முதல் இன்று பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிழக்கு, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, அம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமத்திய கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்றங்களில் மக்கள் பிரதிநிதிகளின் ஆட்சி காணப்பட்ட வேளை கசூரினா கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள கடற்படை முகாமை தற்போதுள்ள பகுதியிலிருந்து அகற்றிவிட்டு அதனை கிழக்கு புறமாக நகர்த்துவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தினை பிரதேச சபையின் செயலாளர் ஏன் செயல்படுத்தவில்லை என காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் பாலச்சந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், காரைநகர் கசூரினா கடற்கரையிலுள்ள கடற்படை முகாமை அகற்றுவதற்கும் அதனை கசூரினா சுற்றுலா மையத்திற்கு கிழக்கு பக்கமாக நகர்த்துவதற்கும் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கடற்படை அதிகாரிகளின் பிரசன்னத்துடன் கசூரினா கடற்கரை மண்டபத்தில் நடைபெற்ற பிரதேச சபையின் ஐம்பத்தி நான்காவது அமர்வில் முடிவெடுக்கப்பட்டது. எமது சபை கலைக்கப்பட்ட பின்பு செயலாளரினால் இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இதுவரை கடற்படை முகாம் ஏன் அகற்றப்படவில்லை? கடற்படையினரின் முகாமிற்கு விலை மதிப்பீடு திணைக்களத்தினால் மதிப்பீடு செய்யப்பட்ட பதிமூன்று லட்சத்தி இருபதினாயிரம் நிதி சபையின் மூலதன அபிவிருத்திக்கு நிதியிலிருந்து நான் தவிசாளராக பதவி வகித்த காலத்தில் ஒதுக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக சபையின் செயலாளர் எடுத்த மேல் நடவடிக்கை என்ன? இதுவரை முகாம் அகற்றப்படாமல் இருப்பதனையும் இன்னும் பல விடயங்களையும் ஆளுநர் அவர்களிடம் நேரடியாக என்னால் எடுத்துச் செல்லப்படும். அமைச்சர் சந்திரசேகரன் அண்மையில் கசூரினா கடற்கரைக்கு பிரதேச சபையால் நடாத்தப்பட்ட திறப்பு விழா ஒன்றிற்கு வருகை தந்தார். அவ்விழாவிற்கு பிரதேச செயலாளர் அழைக்கப்படவில்லை. முன்னாள் சபையின் உறுப்பினர்கள் அழைக்கப்படவில்லை. பொதுமக்கள் அழைக்கப்படவில்லை. முழுக்க முழுக்க சபையின் உத்தியோகத்தர்களே மண்டபத்தில் தொன்னூற்றி ஐந்து வீதமானவர்கள் அமர்ந்திருந்தனர். அச்சந்தர்ப்பத்தில் உரையாற்றிய செயலாளர் கடற்படை முகாம் அகற்றுவது தொடர்பாக அமைச்சரிடம் எதுவித கோரிக்கையும் முன்வைக்கவும் இல்லை. சபையின் தீர்மானங்களை நிறைவேற்ற பொறுப்பான செயலாளர் தவறிய விடயங்கள் சம்பந்தமாக தொடர்ந்து எனது பதிவில் எடுத்து வரப்படுவதோடு உரிய உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்படும் என தெரிவித்தார்.
வீடு உடைக்கப்பட்டு நகை மற்றும் பணம் களவாடப்பட்ட சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை காரைதீவு போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் சுமார் நான்கரை பவுன் தங்க நகைகள் உட்பட பணம் கடந்த வியாழக்கிழமை இரவு திருடப்பட்டுள்ளதாக மறுநாள் வெள்ளிக்கிழமை வீட்டு உரிமையாளரின் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்ற வீட்டு உரிமையாளர்கள் குடும்ப சகிதம் அருகிலுள்ள சாய்ந்தமருது பிரதேசத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்று அன்றைய தினம் இரவு பத்து மணி அளவில் தமது வீட்டிற்கு மீண்டும் திரும்பியுள்ளனர். இந்நிலையில் நகைகள் வைக்கப்பட்டிருந்த அலுமாரி உட்பட அலுமாரி இருந்த அறை கதவு திறந்த நிலையில் காணப்பட்டதை அவதானித்துள்ளனர். உடனடியாக போலீசாருக்கு சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.